வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சீரியலில் சேரன் அனுபமா கிட்ட ரோஸ் கொடுக்குறாரு. அவங்க வேணாம் வேணாம் அப்படியெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு அவங்க அழுகுறாங்க, கெஞ்சுறாங்க. இவர் அவங்கள அப்படி எப்படி இழுத்து இந்த ரோஸை கொடுக்குறாரு. நீ வாங்கிக்க, உங்கள் அண்ணன் இங்கே வரணும், இதெல்லாம் மற்றவங்களாம் பார்க்கட்டும், உங்கள் அண்ணனுக்கு அசிங்கமாகட்டும், அவன் என்கிட்ட வந்து சண்டை போட்டோம், அப்போ நான் அவங்ககிட்ட சண்டை போடுறேன், அவங்ககிட்ட நான் மோதணுன்ட்டு இவர் சொல்லி அவங்களுக்கு திட்டாரு. அவங்க அதில் அசிங்கப்பட்டுட்டு அழுதுகிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த மோகனா வந்துட்டு இவருக்கு பிடிச்சி திட்டுறாங்க. ஏன்டா உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை, அவளோட எதுக்கு எதுக்காக டார்ச்சர் பண்ணுறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை, நீ நேரில் போயிட்டு மோதி இருக்கணும், அதை விட்டுட்டு கோழை மாதிரி எதுக்காகடா இவ்வளோ நீ டார்ச்சர் பண்ணுறேன்ட்டு என் கூட இருந்துட்டு எனக்கு ஒரு நம்பர் கொடுத்து இவ அலைய வைக்கிறா, கதிரோட தங்கச்சின்ட்டு நான் எங்கெங்கெல்லாம் தேடினேன், ஆனால் இவ அலைய விட்டாளன்ட்டு அதுக்காக இப்போ தெரிஞ்சிச்சுல நீ அவங்ககிட்ட மோதிரத்தை விட்டுட்டு இவ்வளோ எதுக்காக டார்ச்சர் பண்ணுற, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கீங்கடா, ஆனால் இதுக்காக நீ ரொம்ப வருத்தப்படுவேன்ட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க. வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கிட்டு இருக்காங்க அனுபமா. அவங்க அத்தை மாத்திரை கொடுக்குறாங்க. இதை கதிர் கவனிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வராங்க. அவர் கேட்குறாரு என்னாச்சு அவளுக்குன்ட்டு. அவள் காலேஜிலேருந்து வரும்போது நல்லா தான் வந்தா, ஆனால் இவ எப்பயுமே நல்லா ஓடாடியே அப்படி அப்படியே நல்லா சந்தோஷமாக இருப்பா, அப்பேற்பட்டவ வந்து சுருண்டு படுத்துட்டா, அவள் வரும்போது நல்லா தான் இருந்தா, என்னாச்சுன்னு தெரியல, தலை வலிக்குதுன்னு படுத்துட்டு இருக்கான்ட்டு அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இவர் வேற ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு காலேஜில் என்ன விஷயம் நடந்ததுன்ட்டு. அவர் சொல்லிட்டாரு சேரன் வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணியிருக்கான்ட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகுறாரு. பொழுது விடிஞ்சு அவர் அவங்க தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, அனுப்பம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு காரணம் எனக்கு தெரியும் தாத்தா, அதை நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு. அந்த பக்கமாக அவங்க அத்தை வராங்க. அவங்க அத்தை கிட்ட இவர் கேட்குறாரு அவளுக்கு உடம்பு சரியாக போச்சான்ட்டு. சரியாக போச்சுன்ட்டு சொல்லிட்டு இருக்கும்போது போயிட்டு நான் அவனை ஒரு காட்டுக்கு ஆட்டிட்டு வரேன்ட்டு இவர் இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த குரலை கேட்டுட்டு அனுப்பம்மா எழுந்து ஓடியாடுறாங்க. எதுவும் போயிட்டு பிரச்சனை பண்ணி வைக்கிறது வேணான்ட்டு இவங்க வந்து கத்துறாங்க. எதுக்காக பிரச்சனை பண்ணி வைக்கக்கூடாது, இப்படியே விட்டோம்னா ஒத்த மாற்றி ஒத்த அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பான், பொண்ணுங்களாம் போயிட்டு காலேஜில் நிம்மதியாக படிக்க வேணாமான்ட்டு அவர் போயிட்டு நான் ஒரு வழி பண்ணிட்டு வரேன்ட்டு கிளம்புறேன்றாரு. அவங்க தாத்தா வேணான்னு தடுக்கிறாரு. இவங்களாம் சொல்லி பார்க்குறாங்க, அவர் கேட்க மாட்டாரு. அவங்க அத்தையும் சொல்கிறாங்க, யார் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேன்ட்டு கிளம்புறேன்றாங்க. இவங்க வந்துட்டு அவங்க அத்தை கிட்ட அழுது கெஞ்சி வந்துட்டு அவனை போக விடாமல் தடுங்க அத்தைன்ட்டு சொல்கிறாங்க. இவங்களும் வந்து கேட்குறாங்க. தாத்தா சொல்கிறாரு, அவர் எதுவுமே யார் பேச்சும் கேட்க மாட்டேன் இந்த விஷயத்தில் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து நிற்கிறாங்க. டேய் நீ எதுவும் பண்ணி வைக்கிறது வேணாடான்னுட்டு அதை கேட்டு எதுவும் பிரச்சனை வேணான்ட்டு போவாதரான்ட்டு எல்லாருமே கலைஞ்சு போய்ட்றாங்க. என்னம்மா நீ தாத்தா சொல்கிற மாதிரி நீ என்னை போயிட்டு அவனை திட்டக்கூடாது அடிக்கக்கூடாது சொல்கிறேன், அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாக்கா ஐயோ எப்படி காலேஜுக்கு நிம்மதியாக போக முடியும்ன்ட்டு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, நீ நேரடியாக தான் போய் தான் அடிக்கக்கூடாது, அவனை ஆளை வச்சு செய்யலாம், அதே நேரத்தில் நீ செஞ்சன்றது வெளியவே தெரியக்கூடாது, அவன் காலேஜுக்கு வரக்கூடாது, ஆனால் நம்ம பொண்ணு போயிட்டு அங்கே படிக்கணுன்ட்டு இவங்க பட்டும் படாமல் சொல்லிட்டு போகிறாங்க. அவருக்கு அதுக்கப்புறமா ஒரு ஐடியா கிடைக்குது. கணேஷ் அன்பு வீட்டுக்கு வராரு. அந்த இடத்துல அன்போட அப்பா வந்து நிற்கிறாரு. என்ன மாப்பிள்ளை இவ்வளோ சீக்கிரம் அங்கே வந்திருக்கீங்க, வேலைக்கு போகலையான்ட்டு. அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் சொன்னோன்னே இவர் அன்புக்கிட்ட சொல்கிறாரு, நான் மத்தியானம் சாப்பாட்டுக்கு வர மாட்டேமானிட்டு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. இவர் உள்ளே வராரு. வந்தவொடனே அவர் மோந்திரத்தை காட்டுறாரு. நான் முதல் சம்பளம் வாங்கியிருக்கேன், இது உனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு அவர் கையில் போட போகிறாரு. இந்த இடத்துல சேரன் ஃபோன் பேசிக்கிட்டு வந்துட்டு கதவை திறக்கிறாரு. இவர் மேலே வந்து இடிச்சிடுறாரு. அந்த மோந்திரம் கீழே போயிட்டு விழுந்துடுது. அவர் அந்த மோந்திரத்தை எடுக்கிறாரு. எடுத்துட்டு கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது மோந்திரம் எனக்காமாமான்ட்டு அங்கே சேரன் வாங்கிக்கிறாரு. உனக்கு இல்லடா அக்காவுக்குன்ட்டு, அக்காவுக்கு தானே நானே போடுறேன்ட்டு அவரே போட்டு விட்டுடுறாரு. நான் போடலான்னு நினச்சேன் நீ போட்டுட்டியான்னுட்டு, யார் போட்டா என்ன மாமான்ட்டு அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு.
இவர் அன்புகிட்ட சொல்கிறாரு, நான் தான் உனக்கு ஆசை ஆசையாக முதல் மாதம் சம்பளத்தில் மோதிரம் வாங்கிட்டு வந்து போடலான்னு பார்த்தேன், ஆனால் உன் தம்பி போட்டு விட்டானே, சரி மோதிரம் தான் என்னால் போட முடியல, முதல் முதல் சம்பளம் வாங்கியிருக்கலாம், அதெல்லாம் நம்ம கோயிலுக்காவது போகலான்ட்டு அவர் கூட்டிகிட்டு கிளம்புறாரு. சேரன் வந்துக்கிட்டு இருக்காரு காலேஜுக்கு. அந்த இடத்துல கதிரோட ஆள் வந்துட்டு இவர்கிட்ட லிஃப்ட் கேட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்காரு. ப்ரோமோவில் போலீஸ்காரங்களாம் காலேஜுக்கு வராங்க. அங்கே சேரனை கூப்பிட்டு அவங்கள செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட பேக்கெல்லாம் கிளறாங்க. அதில் பேக்கெட் ஏதோ ஒன்று வந்து விழுது. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.